Hear me out. It's all the things you never show. There are the things I want to know. Secrets start in your heart so slow. But if you don't wanna tell me now, I guess I'll never know. Losing almost all my energy. It's getting hard to talk to you, and I'm the only one who speaks. It's all the things you never show. There are the things I want to know. Secrets start in your heart so slow. But if you don't wanna tell.
Hi friends, யார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோல பார்க்க போறோம்னு வச்சீங்கன்னா, யூஸ்டு பைக் மார்க்கெட்ல யூஸ்டு பைக் யார் பெஸ்டா தரா அப்படிங்கிறதான் நம்ம வீடியோ இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பாய், நல்லா இருக்கீங்களா?
ஓகே, கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கு.
எப்படி நல்லா இருக்கீங்களா? பாய், இப்போ வந்து நம்ம இருக்கையிலே பார்த்தீங்கன்னா இப்போ புது பைக் வாங்குறத விட யூஸ்டு பைக் வாங்குற மார்க்கெட் தான் அதிகமா இருக்கு.
ஆமா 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 ஆமா.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏழு விசாரிச்சாலே நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் யார் தருவா அப்படிங்கிறதான் நம்மளுடைய இது.
ம் சரி.
அதனால நீங்க உங்கள்ட்ட இருக்கையிலே பெஸ்ட் ப்ரைஸ் என்ன, எப்படி என்ன குவாலிட்டியில வண்டி தரீங்க அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பாய்.
ம்
இங்க இருக்கிறதுல என்னென்ன ரேட் வண்டி, என்னென்ன மாடல், அதை மட்டும் சொல்லுங்க பாய் கொஞ்சம்.
சரி, ஓகே. இது வந்து திருச்சி தென்னூர் பட்டாபிராமன் தெரு KING MOTORS. என்ன இந்த கடையில இருந்து நாங்கள் பேசுகிறோம்.
சரிங்க பாய்.
எங்கள் கிட்ட வந்து பதினஞ்சு ரூபா, இந்த பதினஞ்சாயிரத்துல இருந்து ஒன்றரை லட்ச ரூபா மட்டும் வண்டிங்க இருக்கு. வண்டி வந்து தரமா இருக்கு. எல்லாம் ரெடி பண்ணி தான் நாங்கள் கொடுக்குறோம் வண்டியை. நீ பெட்ரோல் போட்டு ஓட்டினா போதும், அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோம். சின்ன சின்ன குறைகள் இருந்தால் அது நீங்கள் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மேக்ஸிமம் முக்கால்வாசி எல்லாம் ரெடி பண்ணி தான் நாங்கள் கொடுக்குறோம் எல்லா வண்டியும். ஏன்னா வாங்க வண்டி ரேட்டை பத்தி சொல்கிறேன்.
Okay,
R one five version four ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இது. ஒன்று அறுபத்தஞ்சு சொல்கிறாங்க.
சரிங்க.
வாங்க ரேட்டு மூணு மணி பற்றி பேசி எடுத்துக்கலாம்.
ஓகே பாய்.
அதே மாதிரியே பல்சர் என்எஸ் டூ ஹண்ட்ரடு, ஏன்னா இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. அது ரேட்டு இப்போ அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். வாங்க இப்படி வாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல்ல இது தொண்ணூத்தி எட்டு ரூபா சொல்றாங்க. ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரியே வந்து இது ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது ரிஜிஸ்ட்ரேஷன், ஒன்று இருபது சொல்றாங்க.
ஒன்று இருபது இதுக்கு வந்தா வந்து குறைச்சிக்கலாம் பாய், குறைச்சி பேசி எடுத்துக்கலாம்.
ஆமா, வண்டி வந்து குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து ரேட்டும் முன்ன பின்ன பற்றி பேசி எடுத்துக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கு.
சரிங்க.
ஏன்னா வண்டி ஓட்டி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே பாய். பாய் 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 லோன்லாம் எப்படி பாய்?
வாங்க.
எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துலாம்.
லோன் வசதி வந்து உங்களுக்கு வந்து லோக்கல்ல லோக்கல்ல இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு லோன் வசதி செஞ்சு கொடுப்போம்.
சரிங்க. சரிங்க பாய்.
வெளியூர் அரியலூர் இந்த மாதிரி தஞ்சாவூர் இந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கும் செஞ்சு கொடுப்போம்.
சரிங்க பாய்.
மேக்ஸிமம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் இருந்துச்சுன்னா லோன் போட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க
அதுக்கு உள்ள வாங்க. இது வந்து சிபி செட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, இருபத்தஞ்சாயிரம் சொல்றாங்க. வாங்க ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கரிஷ்மா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு முப்பத்தஞ்சாயிரம் சொல்றாங்க. இது ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு பல்சர் ஒன் ஃபிஃப்டி முப்பத்தி நாலாயிரம் ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி யூனிகான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு ஐம்பது ரூபா சொல்றாங்க, ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பேஷன் எக்ஸ்ப்ரோ இருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு ஐம்பது ரூபாய்க்கு தர்றாங்க. வாங்க இது ரீசனபிளாக பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஹோண்டா யூனிகான் ஒன் சிக்ஸ்டி பதினஞ்சு மாடல் இது நாற்பத்தஞ்சாயிரம் சொல்றாங்க, ரீசனபிளாக பேசி எடுத்துக்கலாம். சூப்பர் ஸ்பிளண்டர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் இருக்கு, ஐம்பத்தி எட்டாயிரம் சொல்றாங்கண்ணே. வாங்க பேசி எடுத்துக்கலாம், இதுவும் பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி சிடி ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு நாற்பத்தஞ்சு சொல்றாங்கண்ணே, ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். ஷைன் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு நாற்பதாயிரம் சொல்றாங்க, வேற குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். ஃபேசர் இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இது முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்றாங்க. பாருங்க விலை குறைச்சி பேசி எடுத்துக்கலாம்.
பாய். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம ஜென்ஸு கிடையாது பாய்.
சரி,
ஸ்கூட்டி டைப்ல நம்மகிட்ட என்ன பாய் இருக்கு?
ஸ்கூட்டி டைப் இருக்கு, ஸ்கூட்டி டைப் இருக்கு, பெப் இருக்கு, ஜஸ்ட் இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் அந்த வண்டிக்கு நிறைய இருக்கு.
பேப்பருங்களா?
ஸ்கூட்டி டைப் வண்டி பார்க்கலாம், பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாமா பாய்? அதை பார்க்கலாமா பாய்? ஆ பாய்.
ஜஸ்ட் இருக்கு, முப்பத்தி மூணாயிரம் சொல்றாங்கண்ணே, ரேட்டு பேசி எடுத்துக்கலாம் வாங்க. அதே மாதிரி ஹீரோ மேஸ்ட்ரோ இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, இது நாற்பத்தஞ்சாயிரம் சொல்றாங்க, ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு பெப்பு இருக்கு, ரெண்டு வண்டி பெப்பு இருக்கு. இது பதினெட்டு மாடலு நாற்பத்தி ஏழாயிரம் சொல்றாங்க, வண்டி தெளிவா இருக்கு, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரியே வந்து அப்ரிலா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஐம்பது ரூபா சொல்றாங்க, குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பெப்பு லோ பட்ஜெட் முப்பது ரூபா இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி டிவிஎஸ் எக்ஸல் ரெண்டு வண்டி இருக்குண்ணே பாருங்க. ஒன்னு செல்ஃப் இருக்கு, இன்னொன்னு சாதா இருக்கு. எக்ஸல் ஹெவி டியூட்டி இருக்கு. எக்ஸல் ஹெவி டியூட்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் இது இருபது ரூபா சொல்றாங்கண்ணே, ரேட்டு குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று model X L hundred self type ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாற்பத்தஞ்சு ரூபா சொல்றாங்கண்ணே, விலை குறைச்சி பேசி எடுத்துக்கலாம் வாங்க. அதே போல மைலேஜ் பர்பஸ்ல சிடி ஹண்ட்ரட் இதெல்லாம் வந்து அறுபத்தஞ்சு எழுபது தரும் மைலேஜ். மூணு வண்டி எங்கிட்ட இருக்குண்ணே, ஏன்னா முப்பத்தி எட்டாயிரம் சொல்றாங்க, பதினெட்டு மாடலு. வாங்க வண்டி தெளிவா இருக்கு, வந்து பார்த்து நீங்க எடுத்துக்கலாம் நீங்க.
இது இதே மாதிரி தான் இதுவும் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் தான். டூம் டைப்பு, அது வைசர் டைப்பு. இது முப்பத்தி ஆறாயிரம் சொல்றாங்க. ரேட்டு பேசி எடுத்துக்கலாம்.
இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? டிஃப்ரெண்ட் ஏதாவது இருக்கா?
இல்ல வைசர் மட்டும் தான் வித்தியாசம். இது டூப் டைப்பு, பழைய டைப்பு.
ஓ
அதே மாதிரி அது வைசர்ல வர்றது. அதனால இது ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி முப்பத்தி ஆறாயிரம் சொல்றோம். வா, இது விலை குறைச்சி பேசி இதை எடுத்துக்கலாம். வண்டி தரமா இருக்கும். பஸ்ஸு ஏன்னா பேஷன் ப்ரோ இதெல்லாம் வந்து ஹீரோ கம்பெனி, இது எல்லாம் மைலேஜ் தரும். பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் இருக்கு, முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்றாங்கண்ணே. ரேட்டை குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஹெச்எஃப் டிலக்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்றாங்கண்ணே. வண்டி தெளிவா இருக்கு, வாங்க ரேட்டை பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸ்பிளண்டர் பிளஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் இருக்கு, அறுபத்தி நாலாயிரம் சொல்றாங்கண்ணே. விலை ரீசனபிளா பார்த்து பேசி எடுத்துக்கலாம். வண்டி தெளிவா இருக்குங்க எங்ககிட்ட. வண்டி பெட்ரோல் பெட்ரோல் போட்டு ஓட்டினா போதும் நீங்க. அதே மாதிரி பேஷன் ப்ரோ வந்து பதினேழு மாடல் மூணு வண்டி இருக்குண்ணே. பாருங்க, ஐம்பது ரூபா சொல்றாங்க. விலை ரீசனபிளா பார்த்து பேசி எடுத்துக்கலாம். வண்டி தெளிவா இருக்கு, எல்லா வண்டியும் தெளிவா இருக்கு. பண்ணுங்க.
ஓகே பாய், இப்போ வண்டியெல்லாம் காட்டிட்டீங்க.
ஆ ஆமா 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 எல்லாம் நல்லா ஃபுல் கேரண்டி கண்டிஷன் நல்லா இருக்கு.
ஓகே, எல்லாம் எல்லாம் நீட்டான கண்டிஷன் தானே பாய்? எல்லாமே கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்கும்.
எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கோம்.
சரிங்க பாய்.
மெக்கானிக் ரெண்டு பேர் இருக்காங்க.
சரிங்க
அதே மாதிரி எல்லாமே வந்து வேலை செஞ்சு தான் வச்சிருக்கோம்.
சரிங்க.
வந்து வந்து நீங்க வந்து வண்டி பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு போகலாம்.
ஆ
பெட்ரோல் போட்டா போதும் உங்களுக்கு.
ஓகே பாய்.
எல்லாமே வந்து ரெடி பண்ணி தான் வச்சிருக்கோம் நாங்க.
இப்போ லோன் விஷயம் நீங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா, அவங்க ரெடி பண்ணிக்கணுமா பாய்?
இல்ல நாங்க வெளியில அரேஞ்ச் பண்ணி தான் கொடுப்போம். எங்க கிட்ட லோன் வசதி எங்கிட்ட இல்ல.
சரிங்க சரிங்க பாய்.
வெளியில பிரைவேட் ஃபைனான்ஸ் நிறைய இருக்கு. ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் நாங்க.
சரி சரிங்க.
ஒரு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையில கொஞ்சம் ஒரு இருபதாயிரம் கையில இருந்துட்டாங்க, அது தகுந்த மாதிரி நாங்கள் லோன் சொல்லி வண்டி எடுத்துடலாம்.
இருபது ரூபா இருந்தாலே வண்டி எடுத்துடலாம் அப்படிங்கிறீங்க.
வண்டி லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
வண்டி எடுத்துக்கலாம், வண்டி லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே பாய். இல்லை இதுல இருந்து இன்னும் வண்டி ஏதாவது வருமா பாய்? இந்த வண்டி தான் இருக்குங்களா?
இல்லை வண்டிக்கு என்ன நிறைய வர வர வேண்டியது இருக்கு.
சரிங்க.
வண்டி ரெடி ஆகிட்டு இருக்கு எல்லா வண்டியும்.
சரி சரிங்க
இப்போதைக்கு உள்ள வண்டிகள்லாம் காமிச்சிருக்கோம்.
சரிங்க.
நெக்ஸ்ட் டைம் நீங்க வந்தீங்கன்னா இன்னும் இதை விட ஜாஸ்தியா இருக்கும் வண்டிங்க. அதே மாதிரி ரீசனபிளாகவும் இருக்கும். நீங்க வாங்க, ரேட்டை வந்து ரேட்டை வந்து நாங்க வந்து இது சொன்ன ரேட்டை விட கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே பாய். சரிங்க பாய்.
நீங்க
பாய் இப்போ நம்ம சேனல் பேரை சொல்லிட்டு நம்மளை சப்ஸ்கிரைபரோ இல்லை நம்ம கஸ்டமர் யாரோ வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமா பாய் நம்மளால?
கண்டிப்பா பண்ணி தருவாங்க. அதாவது உங்க சேனல் பேரை வந்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா ரேட்டு பேசுனது ரெண்டாயிரம் ரூபா கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கலாம்.
ஓகே பாய்.
ஒன்றும் இது இல்லை, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம்.
சரி சரிங்க.
நீங்க வாங்க, வந்து வண்டி எடுத்துட்டு போங்க.
Okay okay bye. Okay bye, ரொம்ப நன்றி. உங்க டைம் எங்களுக்காக செலவு பண்ணி எல்லாரும் காட்டுனதுக்கு நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா, வாங்கண்ணா. அண்ணா பரவாயில்ல பரவாயில்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து கிங் மோட்டார்ஸ்ல என்னென்ன வண்டி இருக்கு, என்னென்ன பிரைஸ்ல வண்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இவங்கள்ட்ட லோ பட்ஜெட்லயும் வண்டி இருக்கு, ஹை பட்ஜெட்லயும் வண்டி இருக்கு, மிடில் ரேஞ்ச்லயும் வண்டி இருக்கு. அதே இல்லாம மைலேஜ் தரக்கூடிய வண்டியும் நிறைய வச்சிருக்காங்க. கண்டிப்பா வந்து நீங்க ஒரு தடவை ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இந்த ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி தென்னூர்ல இருக்க பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்ல தான் இருக்கு. இங்க வந்து கிங் மோட்டார்ஸ் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாவே சொல்லுவாங்க. நல்ல குவாலிட்டியாவும் இருக்கும், நல்ல மைலேஜ், நல்ல வேலை, நல்ல பிரைஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. பைக் எல்லாமே ஃபுல் சர்வீஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. எதுவுமே வந்து சர்வீஸ் இல்லாம கிடையாது. அவங்கள்ட்டே ரெண்டு மெக்கானிக் இருக்காங்க. ரெண்டு மெக்கானிக் வச்சு அவங்களே பின்னாடி சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாம லோன் வசதி அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லாமே நீங்க வந்து கஸ்டமர் உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா கஸ்டமரை வெளியே விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட அவங்க இந்த மாதிரி செயல்பட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து நீங்க ஒரு தடவை ஷாப்பை விசிட் பண்ணுங்க. வண்டி டூ வீலர் எடுக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல பெஸ்ட் பிரைஸ்லயும் பெஸ்டா இருக்க வண்டி தான் நமக்கு தேவை.
திரும்ப திரும்ப நம்ம செலவு பண்ற மாதிரி வண்டி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா கிங் மோட்டார்ஸ் வாங்க, வந்து விசிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல என்ன யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.